43வது சர்க்கம். சுக்ரீவருடைய விஜயத்தை கோஷிப்பது. அப்பொழுது அந்த ஹனுமார் கிங்கரர்களை கொலை புரிந்து மனத்தினுள் ஆராய்ச்சி செய்தார். என்னால் வனம் அழிக்கப்பட்டது, தேவாலயம் போன்ற உப்பரிகை இடித்துத் தள்ளப்படவில்லை. ஆதலின் இந்த உப்பரிகையையும் இப்படியே நான் அதம் செய்கிறேன் என்று மனத்தினுள் தீர்மானித்து மேருவின் கொடி முடிபோல் உயர்ந்திருக்கின்ற சைத்திய மண்டபத்தில் வாயு குமாரரும் வானர சிரேஷ்டருமான ஹனுமார் வலிமை விளங்கும்படி பாய்ந்து ஏறினார். வானர வீரர்களை காப்பாற்றுபவரான அவர் பர்வதத்திற்கு நிகரான மண்டபத்தில் ஏறி உதயமான வேறொரு சூரியன் போல் பேரொளியுடையவராய் விளங்கினார். எவராலும் இடிக்க முடியாததும் மிகச் சிறந்ததுமான சைத்திய மண்டபத்தை அடியோடு இடித்துத் தள்ளி ஹனுமார் ஜெயலக்ஷ்மியால் விளங்குகின்றவராய் பாரியாத்திரம் என்கின்ற குல பர்வதம் போல் இருந்தார். அந்த மாருதாத்மஜன் பிரபாவத்தால் பெருத்ததொரு சரீரம் உடையவராயாகி லங்கையை பேரொளியால் நிறைத்து கொண்டு வாளை பூமி நடுங்கும்படி அடித்தார். அவருடைய பெரிய செவிகளை பிளக்கவல்லதான உரத்த அட்டகாசத்தின் ஒலியால் பறவைகள் அங்கே பயந்து கீழே விழுந்தன. சைத்திய மண்டபத்தை காத்திருந்த சேவகர்களும் சிந்தை கலங்கினார்கள். அஸ்திர வித்தான ஸ்ரீராமரும் பலத்திற் சிறந்த லக்ஷ்மணரும் யாவருக்கும் மேலாக விளங்குவார்களாகுக. ஸ்ரீ ராகவரால் காப்புண்ட சுக்ரீவ மன்னவரும் மேன்மையுற்று விளங்குகிறார். பகைவர் படைகளின் நிர்மூல கர்த்தாவும் வாயுவின் புதல்வனுமான ஹனுமான் என்ற நான் வருத்தமற வினை முடிக்கும் கோசலர் கோனான ஸ்ரீராமனது தாசன். அமர்க்களத்தில் சிலைகளாலும் மரங்களாலும் ஆயிரம் விதமாக சாடும் எனக்கு ஆயிர ராவணராயினும் எதிரில் நிற்க வல்லவர்களாய் ஆகார். எல்லா ராட்சசர்களின் கண்ணெதிரிலேயே லங்கா நகரை மலங்கச் செய்து மைதிலியை பணிந்து மனோரதங்கள் நிறைவேறப் பெற்றவனாகவே திரும்பிப் போகப் போகிறேன். விமானத்திலிருந்த வானரேந்திரர் சைத்திய மண்டபத்தை காத்திருந்தவர்களுக்கு மேற்கண்ட விதம் பிரகடனை செய்து அரக்கர்களுக்கு பயம் உண்டாகும்படி பயங்கரமான ஒலி செய்தவராய் சத்தமிட்டார். அந்த மகத்தான கோஷத்தால் சைத்திய மண்டபத்தை காத்திருந்த சேவகர்கள் பெருத்த தேகமுடையோரான 100 பேர்கள் வெளிக்கிளம்பினார்கள். பலவகை அஸ்திரங்களையும் ஈட்டிகளையும் கத்திகளையும் கோடாலிகளையும் கைப்பற்றி சுழற்றி எறிந்து கொண்டு மாருதியை வளைத்து கொண்டார்கள். அவர்கள் வானர சிரேஷ்டரை பலவகையான தண்டாயுதங்களாலும் பொற்பூணிட்ட பரிகாயுதங்களாலும் இடியை ஒத்த பாணங்களாலும் அடித்தார்கள். அந்த அரக்கர்களின் கூட்டம் வானர சிரேஷ்டரை சூழ்ந்து கொண்டு கங்கை ஜலத்தின் பெரிய அகன்ற நீர்ச்சுழி போல் விளங்கியது. அதனால் வாயுகுமாரர் கோபம் கொண்டவராய் பயங்கரமான ரூபத்தை தரித்தார். வாயுகுமாரரான பெரு வலிமையுடைய ஹனுமார் மிக உயர்ந்த மண்டபத்தின் தங்கத்தினால் சித்திர வேலை செய்யப்பட்ட ஒரு தூணை சடக்கென பெயர்த்தெடுத்து அதொன்றையே வெகு விரைவாக பற்பல விதமாக சுழற்றினார். அப்பொழுது அதில் ஒரு நெருப்பும் உண்டாயிற்று. மாளிகையும் எரிக்கப்பட்டது. மிகு வலிமையுடைய வானரேந்திரர் எரிந்து கொண்டிருந்த பிராசாதத்தை கண்ணுற்று அதொன்றையே முன்னிலும் அதிகமாய் வெகு விரைவாய் பற்பல விதமாக சுழற்றினார். இந்திரன் அசுரர்களை வஜ்ராயுதமொன்றால் போல் அரக்கர் பலரையும் கொன்று மன சந்துஷ்டி பெற்ற அவர் ஆகாயத்தில் இருந்து கொண்டு பின்கண்ட பிரகடனையை பிரசுரம் செய்தார். நாங்களும் மற்ற வானரர்களுமான என்போலியர்களும் பலவான்களும் வானர வீரர்களும் மகாத்மாக்களுமான சுக்ரீவருடைய வசத்தில் இருப்பவர்களின் பல்லாயிரம் பேர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். பூமி முழுதும் அவர்கள் தேடித் திரிகிறார்கள். சிலர் 10 யானை பலமுடையவர்கள், சிலர் அதில் பதின்மடங்கு அதிகமானவர்கள், சிலர் 1000 யானைகளுக்கு ஈடான பராக்கிரமமுடையவர்களாய் இருக்கிறார்கள். சிலர் மகா பலவான்கள், சிலர் அதில் 100 மடங்கு பலமுள்ளவர்கள், சிலர் வைனதேய பலமுடையவர்கள், இன்னும் சிலர் வாயுவின் பலத்திற்கு நிகரானவர்களாய் இருக்கிறார்கள். மற்ற வானர சேனைத் தலைவர்கள் இப்படியென்று சொல்ல முடியாத பலமுள்ளவர்களாய் அங்கு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தந்தங்களும் நகங்களுமே படைக்கலங்களாகக் கொண்ட தொடர்ச்சியின் இடையறாத நூற்றுக்கணக்கும் நூறாயிரக்கணக்கும் கோடிக்கணக்குமான வானரர்கள் சூழப்பட்டவராய் உங்கள் எல்லோருக்குமே நாசகரான சுக்ரீவரே இங்கு வரப்போகின்றனர். இக்ஷ்வாகு நாதரான மகாத்மாவுடன் பகைமை கொண்டவரையில் இனி இந்த லங்கா நகரும் இல்லை, நீங்களும் இல்லை, ராவணனும் இல்லை. 43வது சர்க்கம் முற்றிற்று.